எங்கப்பா கண்ணு சொல்லக்கூடாது, கண் நல்லா பிரைட்டாக இருக்கும். பலகீனமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். யாருக்குமே சொல்கிறேன், அவருக்குன்னு சொல்ல. நமக்கு ஆயுசு எவ்வளோப்பா ஒரு மனுஷனுக்கு? யானைக்கு 100, ஆமைக்கு 350, கழுதைக்கு 28, நாய்க்கு 5 வருஷம் 6 வருஷம், மனுஷனுக்கு எவ்வளவு?
120.
120 வயசு. அந்த 120 கெப்பாசிட்டி வந்து இப்போ இல்லை. 40 50 காலியாக போகுது, இழுத்துன்னு போகுது. ஆ ஆ ஆ செலவு. காரணம் விஷய வாசனை. விஷயங்களை உண்மை நினச்சி அதுக்காக பாடுபட்டு தேஞ்சி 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 போயிடுச்சு. அந்த காற்றை என்ன செய்யணும்? மறுபடியும் நம்ம உள்ளே கொண்டு வரணும். பத்தோடு இரு கலையாகிய 12 நாளும் பாழ் போகிறது, மீண்டே வரும் பதியின் கலை நாளும் சித்தோடு இரு சித்தாகிய சிற்றம்பலம் மீதே சேர்ந்தாய் குறை தீர்ந்தாய் இனி வாழ்ந்தாய் இரு மனமே. அது சொல்றார். அப்போ வாசியை கெட் பேக் கொண்டு வரணும், திரும்பி கொண்டு வரணும். அது ஒரே வழி, அதை கவனிக்கிறது தான். கவனிச்சா கந்து வட்டியது. 5 நிமிஷம் வாசியை கவனிச்சா 15 நிமிஷம் வாசி உள்ள சேகரிக்கும். கவனிக்க ஸ்லோ ஆகுதா பிரீத்திங்க? 21,600 சுவாசம் ஒரு நாளைக்கு. ஒரு மனிதன் 21,600 சுவாசம் பண்ணால் 120 வயசு வரைக்கும் சுவாசிக்கலாம். மூளை காற்று அவ்வளோ நமக்கு அடி வயிற்றுல அவ்வளோ காற்று இருக்குது. அந்த காற்று என்ன பண்ணுதுன்னா நுரையீரலில் இருக்கிற காற்றை வெளியே தள்ளி உள்ள வெளியே இருக்கிற காற்றை உள்ளே கொண்டு விட்டு அது போயிடுது. இப்போ கிணத்துக்குள்ள தண்ணி வரி இறைக்கும் போது ஒரு கயிறு விடுறோம் இல்லையா, பக்கெட் கயிறு. இந்த கயிறை விட்டோம்னா தண்ணி முண்டுக்குதா, இழுத்தோட மேலே வருதா? அந்த கயிறு தான் மூளைக்காசி, மூளைவாசி கட்டை வேணும். மூலாதாரத்தில் இருக்குது அந்த காற்று, அதுதான் வாசி, இதுதான் வாசி, இது மூச்சு காற்று. இது அது என்ன பண்ணும், மூலாதாரத்துலேருந்து வந்து லங்ஸை பிடிச்சி ஒரு அமுக்கு அமுக்கி காற்றை கொண்டு வெளியே தள்ளிட்டு வெளியே இருக்கிற காற்றை உள்ளே இழுத்து விட்டு கீழே போயிடும். ஆனால் என்ன ஒரு வேடிக்கைன்னா, ஒரு ஒரு தடவையும் வெளியே தள்ளும்போது ஒரு 4 இன்ச்சு 4 புள்ளி அது வேஸ்ட்டாக போயிடுது. சூரிய கலையாக இருந்தால் 12 வெளியே போகும்போது 8 உள்ளே வருது, 4 வேஸ்ட்டாக போயிடுது. சந்திரகலையாக இருந்தால் 16, 4 வேஸ்ட்டாக போயிடுது, 12 உள்ளே வருது. சூரியனாக இருந்தால் 8, 4 போய் 4 வருது. ஒரு ஒரு மூச்சுக்கும் 4 4 வேஸ்ட் பண்ணும்போது 120 வயசு வரைக்கும் அந்த வேஸ்ட் ஆகுது. கரெக்டாக கெப்பாசிட்டி இருக்கும். 120 வயசு வரைக்கும் அந்த வேஸ்ட்டாக போகிற வாசி இருக்குதுல்ல, அதுக்கு அந்த அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு செலவு பண்ணலாம். ஒரு நாளைக்கு 21,600 சுவாசம்னா ஒரு ஒரு சுவாசத்துக்கு 4 நாள் போகுதுன்னா செலவு பண்ணுறோம்ல, அது 120 வருஷம் செலவு பண்ணுறோம். ஆனால் நமக்கு ஒரு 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 நாளைக்கு 21,000 சுவாசம் விடலை, 21,600 சுவாசம் ஒரு நாளைக்கு நம்ம விடலை. ஒரு நாளைக்கு 20,000 சுவாசம், 30,000 சுவாசம் விடுறோம். இப்போ மூலாதாரம் என்ன வந்து காற்று சீக்கிரம் அதனால தான் செத்து போகிறான் மனுஷன்.
காலியா.
எதனால் அவ்வளோ செலவாகுது? காமம், பொறாமை, லோபம், மதம், மாச்சரியம், டம்பம், கடந்த கால துக்கம், எதிர்கால பயம்.
இதில் மூச்சு வெளியே போயிடுச்சு, செலவாயிடுது. நீங்கள் வாசி யோகம் பண்ணும்போது மூச்சு ஸ்லோவாகுது. ஒரு நிமிஷத்துக்கு 15 காற்று, 15 சுவாசம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், 5 ஆயிடும். அப்போ ஒரு நாள் 21,000 வராது, 10,000 5,000 வரும். எவன் வாசி யோகம் பண்ணுறான் அவனுக்கு 5,000 12,000 செலவு பண்ணும். சத்சங்கத்தில் இருந்தால் ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் சத்சங்கம் கேட்டு கேட்டு மனம் விட்டு போகிறது இல்லைப்பா, எதை நினைக்க தோணுதுப்பா, அதெல்லாம் எதையும் நினைக்க தோணுதுப்பா. அதனால சுவாசம் கட்டுப்படுது. இது வாயுசை வளர்க்குது. வந்து விநாச முன்கழி தீர வந்தருள் பாத மலர்த்தாராகி.